அதாவது போலீஸுங்கிறது வந்து நம்ம அது தப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் இந்த சமூகம் எதை உருவாக்குகிறதோ அதை உள்வாங்கி தான் காவல்துறையிலையும் மனிதர்கள் இருக்க முடியும். நம்ம தானே அங்கே நம்ம பிள்ளைங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் அங்கே போய் சேர்றாங்க இல்லையா? அப்போது இங்கு என்ன அரசியல் தரப்படுகிறதோ அந்த அரசியலை அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உள்வாங்குகிறார்கள். அவங்க எல்லாம் பெரிய ஒரு கட்சி உறுப்பினராக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவர்கள்லாம் ஒன்னே ஒரு பெரிய இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கத்தில் இருக்கிறாங்க அல்லது ஒரு பிற மதத்தினுடைய தீவிரவாத இயக்கத்தில் இருக்காங்க அப்படியெல்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் இங்கு என்ன அரசியல் தரப்படுகிறது, இங்கு பொதுமக்களுக்கு என்ன அறிதல் தரப்படுகிறதோ அதுதான் ஒரு போலீஸ்காரர் மனசுலையும் உள்ளே போகுது அப்படிங்கிறதையும் இந்த படம் வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருக்கு. அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான வேறுபடுத்தி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ரெண்டு நீதிபதிகள் இந்த படத்தில் வந்து ரெண்டு நீதிபதிகள் வர்றாங்க. ஒரு நீதிபதி குற்றவாளியின் முன் கண் கலங்கி தலை குனிகிறார். குனிஞ்சு, உனக்கு எவ்வளோ பெரிய ஒரு அநீதியை எங்களுடைய அமைப்பு செஞ்சிட்ருக்கு, இந்நேரம் நீ விடுதலையே ஆயிருக்கணும், ஆனால் உன்னைய விசாரணை கைதியாக இத்தனை வருஷம் வச்சுட்டு இருந்துட்டோம் என்று உணர்ந்து கூறி ஒரு மனிதனாக, ஒரு மாமனிதனாக அந்த இடத்துல காட்சி தர்றார்.